உண்மையில் டொனால்ட் ட்ரம்ப் உளறுகிறாரா, இல்லை என்றால் ஒருவித கோப உணர்வை வெளிப்படுத்துகிறாரா? இது ஒரு விதமான அவருக்கே உரித்தான ராஜதந்திர பாணி. தனக்கெதிராக இருக்கின்ற இன்னொரு நாட்டை அச்சுறுத்தல் ரீதியாக கையாள்வது இது ஒரு விதமான உளவியல் ராஜதந்திரம். எதிரி நாட்டை வார்த்தைகளால் அப்படி செய்வேன் இப்படி செய்வேன் என்று குறிப்பிட்டு நோகாமல் ரத்தம் சிந்தாமல் அடைவை பெறுகின்ற அமெரிக்க மனநிலை அது. இப்படித்தான் முன்பு காசாவில் நரகத்தை காட்டுவேன் என பணைய கைதிகளை விடுவித்தார். நேட்டோவில் இருந்து ராணுவத்தை எடுத்து விடுவேன் என்று ஐரோப்பிய நாடுகளை பணிய வைத்தார். ரஷ்யாவையும் பனாமா விடயத்தில் சீனாவையும் பாகிஸ்தான் விவகாரத்தில் இந்தியாவையும் என இப்படியான பாணியை கையாண்டு வந்திருக்கிறார். இப்படித்தான் இப்போது ஈரானிடம் தனது கைவரிசைகளை காட்ட ஆரம்பித்திருக்கிறார். உண்மையில் அதன் உயர் மத தலைவர் ஒளிந்திருக்கும் இடம் தனக்கு தெரியும் என்றும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் தெஹ்ரானில் இருந்து மக்களை வெளியேற சொல்லுவதும் மறுபுறம் மத்திய கிழக்கின் ராணுவ நிலைகளை ஆயுதங்களால் பலப்படுத்துவதும் அமெரிக்காவின் முழு ராணுவ பலத்தை எதிர்கொள்ள நேரிடும் என்பதும் ஏன் ஏதோ தாங்கள் அதி உச்ச கோபத்தில் இருப்பது போல காட்டிக்கொள்வது அவர் தனது வழமையான பாணியை கொஞ்சம் பதற்றமாக வெளிப்படுத்தி நிற்கிறார். ஆனால் அமெரிக்காவுக்கு இதைவிட சிறந்த சந்தர்ப்பம் வேறு இல்லை. ஈரானின் அணு ஆயுத கனவை சிதைப்பதற்கும் மத்திய கிழக்கிலிருந்து சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளின் தலையீட்டை இல்லாது செய்வதற்கும் ஈரானின் தற்போதைய ஜியா மதப்பிரிவு தலைவர்களின் ஆட்சியை இல்லாது செய்து அங்கு தமக்கு சார்பான ஆட்சியை ஏற்படுத்த செய்வதற்கு இது ஒன்றுதான் சரியான சந்தர்ப்பம். எனவே வழமை போல வாய் வார்த்தை அச்சமூட்டல்களாலோ அல்லது ஆயுத பிரயோகத்தின் மூலமாகவோ எப்படியாவது தனது இலக்கை அடைந்து விட வேண்டிய கட்டாயம் அமெரிக்காவுக்கு இருக்கிறது. அமெரிக்கா மத்திய கிழக்கில் தனது அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள பயன்படுத்தும் இஸ்ரேலாக இருக்கலாம், சவுதி அரேபியாவாக இருக்கலாம். இந்த நாடுகளின் பரம்பரை பகைவனான ஈரானை வேட்டையாடுவதன் மூலமாக தனது அடிமைகளையும் செல்ல குழந்தையான இஸ்ரேலையும் தக்க வைத்துக் கொள்ளும் தலையாய தேவை இப்போதைக்கு அமெரிக்காவுக்கு உண்டு. அது மாத்திரமில்லாமல் இஸ்லாமிய உலகம் ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை கண்டிப்பதாக இருக்கட்டும் அல்லது ஈரானோடு நாங்கள் இருப்போம் என்ற வார்த்தைகளாக இருக்கட்டும், இவையெல்லாம் வெறும் ஆறுதலுக்கானதை தவிர ஆத்மார்த்தமானது அல்ல. எப்போது இந்த யுத்த தளத்தில் அமெரிக்கா நேரடியாக நுழைகிறதோ அந்த கணமே தமது ஆதரவை விலக்கி கண்மூடி படுத்துவிடும் அரபு உலகம். எப்படியாக இருந்தாலும் இன்னும் பத்து வருடங்களுக்கும் மத்திய கிழக்குத்தான் உலகின் இயங்கியலுக்கான வலுவை வழங்கப் போகிறது. எனவே மத்திய கிழக்கை தனது ஆதிக்க வரம்பில் வைத்துக் கொள்ள இப்போதைக்கு மிகப்பெரிய தடையாக இருப்பது இந்த ஈரான் தான். ஆக ஈரானை வீழ்த்த அமெரிக்காவுக்கு இதைவிட சிறந்த சந்தர்ப்பம் வேறு கிடையாது. முக்கியமாக ஈரான் விவகாரத்தில் இப்போது ஈரான் தனது தனிப்பட்ட நலன்களை ஒவ்வொன்றாக இஸ்ரேலிடம் பறிகொடுத்து விட்டது. அனுபவமுள்ள ஆலோசகர்கள், இராணுவ புலனாய்வு தளபதிகள், விஞ்ஞானிகள் அடிமேல் அடியாக அவை மிகப்பெரிய இழப்புகளாய் மாறி நிற்கிறது. இன்று நம்மிடையே செய்திகளை பகிர்பவர்களின் மனஎண்ணங்கள் போல அந்த யுத்த களம் இல்லை. இஸ்ரேல் தாக்கப்படுகிறது என்பது உண்மைதான். ஆனால் ஈரான் கொண்டாடும்படியான வெற்றியை அடையவோ அதற்கான பாதைகளிலோ கூட இல்லை. சமூக ஊடகங்களில் மிக மோசமாக இஸ்ரேலை ஈரான் தாக்குகிறது என்று எழுதி மகிழ்ந்த போதெல்லாம் அதன் தாக்குதல் திறன் மட்டுப்பட்டு போயிருந்தது.
இரவுகளில் பத்துக்கும் குறைவான ஏவுகணைகளையே வீசுவதனையும் அதில் ஒன்றோ இரண்டு ஏவுகணைகள் இஸ்ரேலில் விழுந்து வெடிப்பதுமாகவே இருந்து வருகிறது. உண்மையில் இஸ்ரேலின் இரும்பு அடுக்கு வான் பாதுகாப்பு வலயம் மீதான பிரமிப்புகளை பொடியாக்கியது இஸ்ரேல் தான். ஆனால் அங்கு யூதர்கள் கொல்லப்படவில்லை, அவர்கள் பாதுகாப்பான தளங்களில் பாதுகாக்கப்படுகிறார்கள். காசாவில் செத்து மடிவதைப் போல இஸ்ரேலிலும் பலஸ்தீனர்களை பாதுகாப்பற்ற நிலைகளில் கொல்லப்படுகிறார்கள். சுதந்திர பலஸ்தீனத்துக்கு ஆதரவு வழங்கும் ஈரான் தான் அந்த மக்களின் இருப்பிடங்களை நோக்கி ஏவுகணைகளை வெடிக்கச் செய்திருக்கிறது. இப்போதைக்கு இருக்கின்ற ஒரு சில கேள்விகளில் உண்மையில் இஸ்ரேல் இந்த யுத்தத்தில் தோற்று இழப்புகளை சந்தித்துள்ளது என்பது ஒரு வதந்தி. ஈரானுக்கென்றான ஆதரவு தளத்தில் அரேபிய நாடுகளுக்கு அப்பால் துணை வரும் என்று நம்பப்படுகின்ற சீனா வெறும் கண்டன அறிக்கைகளோடு நிற்கிறது. ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தில் மூழ்கி கிடக்கிறது. வடகொரியாவோ அவசர உதவிகளை பெற்றுக் கொள்ளும் தூரத்தில் இல்லை. மறுபுறம் ஈரானின் பாதுகாப்பு கவசமான சிரியாவின் அசாத் ரெஜிமெண்ட் துடைத்தெறியப்பட்டுள்ளது. ஹிஸ்புல்லாக்களும் கமாசும் தங்களையே தற்காத்துக் கொள்ள முடியாத நிலையில் இருக்கின்றன. வெறும் தான் குவித்து வைத்திருக்கும் ஏவுகணைகளை மாத்திரம் வைத்துக் கொண்டு தங்களின் வெற்றிக்காக எந்த எல்லைக்கும் சென்று வரும் நிலைப்பாட்டினை உடைய இஸ்ரேலையோ உலக வல்லரசாக இன்று வரை தன்னை வெளிப்படுத்தி வரும் அமெரிக்காவையோ எதிர்த்து போர் புரிவது எவ்வளவுக்கு எவ்வளவு சாத்தியம் என்ற கேள்வி எழுகிறது. ஒரு சிலர் எப்படியாவது இஸ்ரேலின் அழிவு செய்தியையும் ஈரானின் வெற்றியையும் பேச வேண்டும் என்பதற்காக தமது சொந்த வார்த்தைகளாக அமெரிக்காவை ஒன்றும் இல்லை என்று சொன்னாலும் அது அவ்வளவு எளிதில் ஒன்றுமில்லாமல் போகும் நாடு அல்ல. அமெரிக்காவின் இராணுவ ஆயுத வலுச்சமநிலை என்பது எப்படியானது என்பதை நிரூபிப்பதற்கு இன்னும் சரியான களம் அமையவில்லை என்பதே நிதர்சனம். லெபனான் யுத்தத்தையும் ஆப்கானிஸ்தானில் நிகழ்ந்ததையும் வைத்து ஈரானில் நடக்கப் போவதை அனுமானிப்பது என்பது ஒரு முட்டாள்தனம். உண்மையில் அமெரிக்காவை எதிர்த்து நிற்க வேண்டுமாக இருந்தால் ஈரான் தனது ஆதரவு தளத்தை வலுப்படுத்த வேண்டும். தமது சொந்த நலன்களை முன்னிலைப்படுத்தாது ஈரானுக்காக இறங்கி வேலை செய்யும் ஒரு பக்கபலத்தை ஈரான் பெற வேண்டும். பரந்த பாட்டில் ஏவுகணைகளை பொழிவதை ஓர் போர் யுக்தி என நினைப்பதை தவிர்த்து இலக்குகளின் மீது குறி வைக்க வேண்டும். எதிரியின் பலமான பாதுகாப்பை செயலிழக்கச் செய்ய வேண்டும். இஸ்ரேலை போல ஒரு துல்லியமான தாக்குதல் வரம்பை எட்ட வேண்டும். ஆனால் இப்போதைக்கு இதையெல்லாம் ஈரானால் சாத்தியமா என்பதும் தனக்கு கிடைத்திருக்கும் இந்த சந்தர்ப்பத்தை அமெரிக்கா பயன்படுத்தாமல் தவற விடுமா என்பதுமே இப்போதைக்கு நம் முன்னே உள்ள கேள்விகள்.